இந்த உலகத்தில் ஒரு குழந்தை பிறக்கும்போது அதன் முதல் பாதுகாப்பு அதன் பெற்றோர்கள்தான். ஆனால் ஒரு குழந்தை பிறந்த 36 மணி நேரத்திலேயே அந்த குழந்தையை பார்த்து, இவனை நாங்கள் வளர்க்க முடியாது என்று சொல்லிவிட்டுச் சென்றால் அந்த குழந்தையின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? நான் பிறந்தபோது என்னுடைய தோற்றத்தை பார்த்து என் பெற்றோர் அதிர்ச்சி அடைந்தார்கள். பிறந்த 36 மணி நேரத்திலேயே அவர்கள் என்னை கைவிட்டனர். இப்படி சொல்கிறார் இன்று 39 வயதாகும் ஜோனோ லான்காஸ்டர். வடக்கு பிரிட்டனின் மேற்கு யார்க்ஷயர் பகுதியில் Treacher Collins syndrome எனப்படும் அரிய மரபணு குறைபாட்டுடன் பிறந்தவர்தான் ஜோனோ. இந்த குறைபாடு காரணமாக தட்டையான முகம், மிகச்சிறிய தாடை, சிறிய காதுகள், வித்தியாசமான கண்கள், மற்ற குழந்தைகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட தோற்றம். எனக்கு கன்ன எலும்புகள் இல்லை, அதனால்தான் என் கண்கள் இப்படி தெரிகின்றன. தனியார் தொலைக்காட்சியில் தன் காதுகளை வருடியபடி அவர் சொன்ன அந்த வார்த்தைகளில் வலி மட்டுமல்ல, ஒரு பெரிய வாழ்க்கையும் இருந்தது. பெற்றோர் கைவிட்டாலும் விதி அவரை முழுவதும் கைவிடவில்லை. 2 வாரங்களுக்குப் பிறகு ஜீன் என்ற ஒரு பெண் அந்த குழந்தையை தன் கையில் எடுத்தார். 5 வயதில் முறையாக தத்தெடுத்தார். ஜோனோ ஒருவன் மட்டுமில்லை, பல குறைபாடுகளுடன் பிறந்த பல குழந்தைகளை நான் வளர்த்திருக்கிறேன் என்று சொல்கிறார் ஜீன். ஜோனோவும் மற்ற குழந்தைகள் போல பள்ளிக்குச் சென்றார். ஆனால் பருவ வயது வந்ததும் கேலி, கிண்டல், அவமானம். என் கண்களை வைத்து சீனியர் மாணவர்கள் என்னை கேலி செய்தார்கள். அவர்கள் எனக்கு கொடுத்த வலியைப் போலவே நானும் அவர்களை வலிக்கச் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அந்த கோபம் மெல்ல மெல்ல தன்மீதே வெறுப்பாக மாறியது. நானும் மற்ற இளைஞர்கள் போல டேட்டிங் போக விரும்பினேன். ஆனால் என்னை யாரும் விரும்பவில்லை. அப்போதுதான் என் மீதே எனக்கு வெறுப்பு வந்தது. ஒரு நாள் என் பெற்றோரை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தார் ஜோனோ. நான் நலமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும் என்ற ஆசை. அவர் ஒரு கடிதம் எழுதினார். 2 வாரங்கள் கழித்து ஒரு பதில் வந்தது. நாங்கள் உன்னுடன் எந்த தொடர்பையும் விரும்பவில்லை, எங்களை சந்திக்க முயற்சிக்காதே. அந்த ஒரு கடிதம் மீண்டும் ஒரு முறை அவரை உடைத்தது. ஆனால் அதற்கு பிறகு வந்ததுதான் ஜோனோவின் வாழ்க்கை திருப்புமுனை. ஒரு பள்ளியில் பேசுவதற்காக அவரை அழைத்தார்கள். மாணவர்கள் அவரை கவனமாக கேட்டார்கள். நான் மைதானத்தில் நின்றபோது ஜோனோ, ஜோனோ என்று 2 சிறுவர்கள் என்னை நோக்கி ஓடி வந்தார்கள். உங்கள் ஹியரிங் எய்டை காட்ட முடியுமா என்று அவர்கள் கேட்டார்கள். ஒரு சிறுவன் சொன்னான், நான் என் தாத்தாவுடன் வாழ்கிறேன். மற்றொரு சிறுவன் சொன்னான், என் பெற்றோரை நான் பார்த்ததே இல்லை.
அந்த தருணம் ஜோனோவின் பார்வையை மாற்றியது. அவர்கள் என்னை பார்த்து அழவில்லை. அவர்கள் என்னை தங்களின் நண்பனாக பார்த்தார்கள். அன்றுதான் நான் வாழ வேண்டும், நான் சாதிக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். இன்று ஜோனோ லான்காஸ்டர் 2 ஆவணப்படங்களில் நடித்துள்ளார். Not All Heroes Wear Capes என்ற தனது முதல் புத்தகத்தை எழுதி வருகிறார். என் வாழ்க்கையில் நான் சந்தித்த ஹீரோகள் பற்றியும் இறுதியில் நானே எப்படி ஒரு ஹீரோ ஆனேன் என்பதையும் இந்த புத்தகம் சொல்கிறது. இந்த கதை ஒரு முகத்தின் கதை அல்ல, ஒரு மனதின் கதை. உலகம் உங்களை நிராகரித்தாலும் உங்கள் வாழ்க்கை உங்களை நிராகரிக்க வேண்டியதில்லை. உங்கள் காயங்களே ஒரு நாள் உங்கள் பலமாக மாறும். உங்களை வெறுக்க நிறுத்துங்கள், உங்களை நம்பத் தொடங்குங்கள். ஏனெனில் எல்லா ஹீரோகளும் கேப் அணிய மாட்டார்கள். சிலர் வலி தாங்கி நிற்பார்கள்.